அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நீ செய்கின்ற காரியம் தவறாகும் பொழுது, நீ செய்கின்ற காரியம் தவறாகின்ற பொழுது, நீ நடக்கின்ற பாதை கரடு முரடாக இருக்கின்ற பொழுது, உங்கள் கையிருப்பு குறைந்து கடன் அதிகமாகின்ற பொழுது, உன் கவலைகள் உன்னை அழுத்துகின்ற போது, அவசியம் ஆனால் ஓய்வெடுத்துக்கொள், அவசியம் ஆனால் ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் ஒரு பொழுதும் மனம் தளர விடாதே, ஒரு பொழுதும் மனத்தை தளர விடவே விடாதே. நீ எவ்வளவுதான் எவ்வளவுதான் பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உன்னால் உன்னால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நீ தயங்குகின்ற காரணத்தினால் மட்டுமேதான் அது தாமதம் ஆகிறது. அல்லாது போனால் அல்லாது போனால் கண்டிப்பாக அதிலிருந்து நீ சீக்கிரமாக வெற்றி பெறுவாய் என்பது நிச்சயம். எவ்வளவோ முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய். நீ செய்கின்ற முயற்சிகளை அளவிட்டு பார்க்க முடியாது. நீ செய்கின்ற முயற்சிகளும் நீ உழைக்கின்ற உழைப்பும் கணக்கெடுத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீ செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ ஒருபொழுதும் தோற்க மாட்டாய். நீ நினைத்திருக்கிறாய், அவர்களைப் போல நான் இல்லை, அவர்களைப் போல நான் இல்லை, இவர்களைப் போல நான் இல்லை என்று நீ நினைத்து கொண்டு உன்னுடைய மனதை நீயே தாழ்த்திக் கொள்கிறாய். தாழ்வு மனப்பான்மை உன்னிடத்திலே அதிகமாக இருக்கிறது. ஆகையினால்தான் ஆகையினால்தான் உன்னுடைய ஓட்டம் குறைகிறது, வேகம் குறைகிறது, உன்னுடைய வெற்றியினுடைய நாட்டமும் குறைகிறது. என் அன்பு பிள்ளையே, நீ வெற்றி பெறப் போகிறாய் என்பது நிச்சயம். என்னுடைய எல்லைக்குள்ளாக எப்பொழுது நீ வந்தாயோ, என்னுடைய நாமத்தை எப்பொழுது நீ உச்சரிக்க ஆரம்பித்தாயோ, அந்த நிமிடம் முதல் நீ வெற்றி கோட்டை தொடுகின்ற நேரம் வந்துவிட்டது என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய கஜானா கொட்டி கிடக்கிறது, என்னுடைய கஜானா கொட்டி கிடக்கிறது. நான் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னிடத்திலே வந்து நீ பிச்சை கேட்கிறாய். எல்லாம் உன்னுடையது. நீ என்னுடைய வாரிசு என்பதை மறந்து விட்டாய். எல்லாம் உன்னுடையது. ஆகையினாலே என் அன்பு பிள்ளையே, ஒருபொழுதும் கலங்காதே. நீ நீ எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். உன்னுடைய வீட்டிலே யாருக்கும் எந்த விதமான தீங்கும் கெட்ட சக்திகளும் பில்லி சூனியம் வைப்பு மாரணம் தம்பனம் வசியம் பரகாயம் பிரவேசம் ஜாலம் இடுமருந்து இப்படி எத்தனை விதமான தீய சக்திகள் இருந்தாலும், பதிமூன்று வகையான சாபங்கள் இருந்தாலும், திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும், கண்ணீர்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் நீக்கி உடைத்துவிட்டு உன்னுடைய வீட்டை மங்களகரமாக மாற்றி காட்டுவேன்.
நீ செல்லுகின்ற பாதையெல்லாம் நான் முன்பே சென்று நீ செல்லுகின்ற வாகனத்திலும் நீ முன்னால் செல்லுகின்ற உனக்கு முன்னாலே செல்லுகின்ற வாகனத்திலே நான் சென்று உன்னுடைய பாதையை செப்பனிட்டு நீ வருகின்ற வாகனத்தையும் பாதுகாப்பான வாகனமாக மாற்றி உன் பின்னாலும் நானே இருந்து அதை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாத ஒன்று அல்ல. ஆகவே என் அன்பு குழந்தையே, நீ பயப்படாதே, ஒரு காலம் பயப்படாதே. நான் நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.